மாதுளை மரத்தை வீட்டில் வளர்க்கலாமா? வீட்டில் மாதுளை மரத்தை வளர்த்து வரலாம். இந்த மரத்தை வீட்டில் வளர்ப்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும். மாதுளை மரத்தின் தாவரவியல் பெயர் பியூனிகா கிராண்டம் என்பதாகும். மாதுளை மரம் லைத்ராசியே குடும்பத்தைச் சேர்ந்தது. இது சிறுமர இனத்தைச் சேர்ந்த பழமரமாகும். இதை ஆங்கிலத்தில் பொமிகிரேனட் என்று அழைப்படுகிறது. இந்த மரம் மூணு முதல் ஐந்து மீட்டர் உயரம் வரை வளரும். இது சிறிய வெளிர்பச்சை பளபளப்பான ஓவல் இலைகளை கொண்டுள்ளது. சிவப்பு நிற குறுகிய இலைக்காம்புகளில் அமைந்துள்ளது. இதன் தாயகம் பெருசியா, தற்போதைய ஈரான். ஈரானை அடுத்து அதிக அளவில் மாதுளை உற்பத்தி செய்யும் நாடு இந்தியா. மாதுளை உற்பத்தி மகாராஷ்டிராவில் எழுபத்தி ஏழு சதவீதம் நடைபெறுகிறது. உலக நாடுகளில் பாகிஸ்தான், பங்களாதேஷ், சீனா, ஆப்கானிஸ்தான் முதலிய நாடுகளில் மாதுளை அதிகம் விளைகின்றன. வறண்ட கோடையும் செழித்து வளர்ந்து பலன்தர ஏற்ற சூழ்நிலையாகும். இளம் இலைகள் வசந்த காலத்தில் வெண்கலமாகவும், கோடையில் பச்சை நிறமாகவும், இலையுதிர் காலத்தில் மஞ்சள் நிறமாகவும் இருக்கும். மாதுளையில் ஏ ஆலையில் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு ஆகிய மூன்று ரகங்கள் உள்ளன. மாதுளை மரம் வறட்சியை தாங்கிக் கொண்டு வளர்ந்து பலன் தரவல்ல ஒரு சில பழமரங்களில் ஒன்று. அதிக லாபத்தை சாகுபடியாளருக்கு இது பெற்றுத்தரும். மாதுளையில் அதிகப்படியான மருத்துவ குணம் நிறைந்துள்ளது என்பது நாம் எல்லோரும் அறிந்தது. மாதுளை பழத்தின் மூலம் நாம் ஆரோக்கியத்தை பெற முடியும். இதற்கான தண்ணீர் தேவையும் குறைவு. தொழில் முன்னேற்றமும் பணவரவும் நம்மை தேடி வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. மாதுளை மரத்தை வீட்டின் எந்த திசையில் வளர்க்கலாம்? வீட்டின் கிழக்கு பக்கம், வடக்கு பக்கம் இந்த செடியை வளர்ப்பது நல்ல பலனை தரும்.